எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மோகினி ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே தீரணும், கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை பலப்படணும், நல்ல ஒரு ஆரோக்கியம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே விஷ்ணு பக்தர்களுடைய ஏகாந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஏகாதசி திதினால சொல்லலாம். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய திதி எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏகாதசி திதி. அப்படி அந்த விதத்துல ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய 2 முறை வர ஏகாதசி திதிகளும் ஒவ்வொரு விதமான தனி சிறப்புகளை தாங்கி வருது.
அப்படி நம்ம இந்த மோகினி ஏகாதசினுடைய சிறப்புகளை தெரிஞ்சு கொள்ளும் பொழுதே கண்டிப்பாக நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இறை நம்பிக்கையானது அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பதிவு முழுமையாக கேளுங்க.
மோகினி ஏகாதசி அப்படிங்கிற பெயர் எதனால வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் எடுத்த பெண் அவதாரங்கள்ல ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மோகினி அவதாரம். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ஏகாதசி திதியை மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம விரதமிருந்து பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம இந்த பிறவியில மட்டும் செய்த தவறுகள் மட்டும் இல்லாம முந்தைய பிறவிகள்ல செய்த அனைத்து வினைகளும் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த மோகினி அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். மோகினி அவதாரத்தினுடைய நோக்கம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பலாயிர வருட கணக்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா? அப்படி அந்த அமிர்தத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்தோட வெளியில வருவாரு. அப்படி வெளிவரக்கூடிய தன்வந்திரி பகவானை அசுரர்கள் கவர்ந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இதனால தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்கல அப்படிங்கிற அந்த வருத்தத்தை மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல மகாவிஷ்ணு எடுக்கக்கூடிய அவதாரம் தான் இந்த மோகினி அவதாரம். இப்படி மோகினி அவதாரம் எடுக்கக்கூடிய மகாவிஷ்ணு அந்த அசுரர்களோடு இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை பத்திரமா மீட்டெடுத்து வந்து அந்த அமிர்த கலசத்தையும் பத்திரமா கொண்டு வந்து தேவர்களுக்கு அந்த அமிர்தத்தை பகிர்ந்து தருவாரு. மேலும் இந்த மோகினி ஏகாதசினுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல வசிஷ்ட முனிவர் நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராமர் வசிஷ்டர் கிட்ட தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பம் விலகணும், அதாவது சீதா பிராட்டியை வந்து பிரிந்து வாழ்றாரு பாத்தீங்களா ராமச்சந்திரமூர்த்தி, அப்படி அந்த துன்பம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தனக்கு உபதேசம் செய்யுமாறு வசிஷ்டர் கிட்ட கேட்பாரு. அப்ப பரம்பொருளான ஸ்ரீராமருடைய திருவுள்ளம் அறிந்து கொள்ளக்கூடிய வசிஷ்டர் என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகிற்கு மோகினி ஏகாதசினுடைய சிறப்பை உணர்த்துவதற்காகவே ராமபிரான் இப்படி கேட்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு குருவினுடைய ஸ்தானத்துல இருந்து ஸ்ரீராமருக்கு மோகினி ஏகாதசினுடைய மகிமைகள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்வாங்க. மோகினி ஏகாதசி நாளன்னைக்கு ராமபிரான் விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டதன் பயனா ஸ்ரீராமர் சீதாதேவியோடு இணைந்தார் அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளானது இத்தனை சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய காரணத்தால, அதுவும் பெண் அவதாரம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு எடுத்த ஒரே அவதாரம் இந்த மோகினி அவதாரம். அதனாலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஆண்களை காட்டிலும் பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது உடல் சோர்வு முழுவதுமே விலகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி அதிகப்படியான மன கஷ்டங்கள் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்வதன் பயனா அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதா சொல்லப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட ஏகாதசியானது பாவங்கள் தீர்க்கும் ஏகாதசி அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அப்படி அதை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசிக்கு பின்னாலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முக்கியமா ஒரு புராண நிகழ்வானது இருக்கும். அப்படி அந்த புராண நிகழ்வானது நம்ம கேட்கும் பொழுது நம்ம மனதுல ஒரு விதமான நம்பிக்கையானது ஏற்படும். அப்படி அந்த நம்பிக்கையோடு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். சரஸ்வதி நதிக்கரையில பத்ராவதி அப்படிங்கிற நகரத்தை தியுதிமன் அப்படிங்கிற ஒருத்தர் ஆண்டுட்டு வருவாரு. அவருடைய அரசவையில தனபாலன் அப்படிங்கிற ஒரு வணிகன் இருப்பாரு. தனபாலன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீவிரமான திருமால் பக்தன். அவருக்கு 5 மகன்கள் இருப்பாங்க. அதுல இளையவனான திருஷ்டி புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியவன் கீழ்த்தனமான செயல்கள் அனைத்தையுமே செய்வாரு. திருடனா இருப்பாரு, பெரியவர்களை மதிக்க மாட்டாரு, பொய் சொல்லுவாரு, இப்படி நிறைய கெட்ட செயல்கள் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இவர் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே தாங்க முடியாத தனபாலன் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி வெளியேற்றிடுவாரு. இப்ப திருஷ்டி புத்தி என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய திருடனா மாறிடுவாரு. அதிகப்படியான வழிப்பறிகளில் ஈடுபடக்கூடிய காரணத்தால அரசன் என்ன முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவரை நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடு கடத்தி கொண்டு போய் காட்டுல வாழக்கூடிய விதத்துல செய்திருவாரு. காட்டுல ஒண்ணுமே கிடைக்காது, அங்க மனிதர்களும் இருக்க மாட்டாங்க. இதனால இவர் என்ன ஆவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது திருஷ்டி புத்தி என்ன ஆவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நோய்வாய்ப்பட்டு அன்றாட வாழ்க்கையை வாழ்வதே அவருக்கு ரொம்ப பெரிய சிரமமா இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய நரகமா இருக்கும் அவருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் காட்டுல கௌண்டின்ய முனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவருடைய குடில பார்ப்பாரு. அங்க போயிட்டு ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டே போவாரு. அப்ப அந்த முனிவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கங்கை நதிக்கரையில நீராடிட்டு குடிலுக்கு திரும்பி வந்துட்டு இருப்பாரு. அப்ப அவருடைய ஈர ஆடையிலேருந்து சிதறிய நீர்த்துளிகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா திருஷ்டி புத்தி மேல விழுகுது. அப்ப அவருடைய மனதுல ஒரு மாற்றமானது ஏற்படுது. கடவுளே இல்லை, பொய் சொல்றது, திருடுறது இதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய திருஷ்டி புத்தியினுடைய மனதுல ஒரு சின்ன மாற்றமானது ஏற்படுது. அவர் இது நாள் வரைக்குமே செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாரு. உடனே முனிவருடைய காலடியில விழுந்து தான் செய்த பாவங்கள் எல்லாத்தையுமே சொல்வார். இப்படி மக்களை துன்புறுத்தினேன், வழிப்பறி செய்தேன், திருடினேன், பெரியவங்களை மதிக்கல அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையுமே சொல்லுவாரு. இதை பொறுமையா கேட்கக்கூடிய முனிவர் என்ன சொல்வாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவங்கள் செய்வதற்கு பல வழிகள் இருந்தது, ஆனா அவற்றிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதுக்கும் நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த மோகினி ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகள் அனைத்தையுமே மெது மெதுவா சொல்வாரு. மகாவிஷ்ணு எடுத்த மோகினி அவதாரத்தை பத்தி, ஸ்ரீராமர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ததால சீதாதேவியோடு சேர்ந்தார் அப்படிங்கிற அந்த கதையை பத்தி அனைத்து விஷயங்களையுமே சொல்லும் பொழுது மெது மெதுவா அந்த திருஷ்டி புத்தியினுடைய மனதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம செய்த பாவங்களுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அந்த நியதிகள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. அன்றைய நாள் வரும் பொழுது எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் பெருமாளை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உன்னுடைய பாவங்கள் அனைத்திலிருந்துமே விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவார். திருஷ்டி புத்தியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழு நம்பிக்கையோடு இந்த மோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பார். தன் உயிர் பிரியும் நாள் வரைக்குமே ஒவ்வொரு வருடமே வரக்கூடிய மோகினி ஏகாதசி நாளன்னைக்கு முனிவர் எந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொன்னாரோ அதே மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்தாரு. முதல் வருடம் அந்த மோகினி ஏகாதசி விரதம் அந்த கதையெல்லாம் கேட்டு முனிவர் சொன்ன வழிமுறைக்கு ஏற்றாற் போல விரதத்தை கடைபிடித்ததன் பலனா அவருடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்துச்சு. மறுபடியும் நாடு திரும்பி போயிட்டு நாட்டு மக்கள்கிட்டையும் மன்னர்கிட்டையும் தன்னுடைய தந்தை கிட்டையும் தான் செய்த பாவங்கள் அனைத்துமே தவறு அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன், இனி எந்த பாவங்களுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த நாட்டில் வாழ ஆரம்பிப்பாரு. அவரால் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா அனைத்து விதமான நன்மைகளும் தான் நடந்துச்சு, எந்த விதமான தீமைகளுமே நடக்கல. இப்படியே இவர் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமுமே செய்துட்டு வரக்கூடிய காரணத்தால இறுதி ஆயுள் முடியும் பொழுது அவருடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி கருட வாகனம் ஏறி வைகுண்ட பதவி அடைந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த ஏகாதசி விரத நாளன்னைக்கு நம்ம விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது பலவிதமான புண்ணிய பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாவங்கள் அனைத்துமே போக்கி நல்லருள் பெருகக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஏகாதசி விரதம். அப்படி அந்த ஏகாதசி விரதங்கள்ல இந்த மோகினி ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசி திதியா பார்க்கப்படுது. இப்படி இந்த சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய ஏகாதசி நாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு இந்த ஏகாதசி என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
நமக்கு இன்றைய தினம் மே 18ஆம் தேதி காலையில் 11:23க்கு ஏகாதசி திதி தொடங்குது. மே 19ஆம் தேதி நமக்கு மதியம் 1:50 வரைக்கும் இருக்குது. நமக்கு என்னதான் இன்னைக்கு ஏகாதசி திதி தொடங்கினாலுமே அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் திதி இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த நாளை ஏகாதசி விரத நாளாக நம்ம கருதுவோம். அதனால் மே 19ஆம் தேதி நாளின் பொழுது மட்டும்தான் நம்ம ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நாள் முழுவதுமே விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது, நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது பாரணை செலுத்துவோம் இல்லைங்களா? அப்படி நம்ம பாரணை செலுத்துவதற்குண்டான நாள் அப்படின்னு பார்த்தா மே 20ஆம் தேதி காலை நேரத்தில் பாரணை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் இது அனைத்துமே நம்ம உணவில் சேர்த்து நம்மளால் முடிந்த அளவுக்கு உணவு வகைகள் அனைத்தையுமே சமைத்து காலை நேரத்தில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். பாரணை செய்வதற்கான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மே 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு காலையில் 5:32லேருந்து 8:14க்குள்ள நம்ம பாரணை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி இந்த குறிப்பிட்ட ஏகாதசி நாளன்னைக்கு அதுவும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது விரதம் அனுஷ்டித்தாலும் சரி, இல்லை விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டுமே மேற்கொண்டாலும் சரி, நீங்கள் ஒரு பஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளி டம்ளர், இல்லை நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய டம்ளர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான நீர் எடுத்து அதில் 1-2 துளசி இலைகள், கொஞ்சமாக ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க. 1-2 ஏலக்காயை தட்டி போட்டுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதையும் நம்ம சேர்த்துட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் பெருமாளுடைய படத்துக்கு கீழே நாள் முழுவதுமே வைத்து வழிபடணும். நம்ம விரதமிருந்து வழிபட்டதுக்கு அப்புறமா நடுவில் நமக்கு தாகம் எடுக்குது, நம்ம நீர் குடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த துளசி தீர்த்தத்தை குடிப்பது அப்படிங்கிறது செய்யலாம். விரதம் அனுஷ்டிக்காதவர்கள் நாள் முழுவதுமே நம்ம வைத்திருந்து மாலை நேரத்தில் பூஜைகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த நீரை பருகுவது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது உடல்ல ஏற்படக்கூடிய சோர்வு அனைத்துமே நீங்கும், உடல் பிணிகள் முற்றிலுமே விலகுவதா சொல்லப்படுது.
அதே மாதிரி நிறைய மனக்குழப்பங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கும் பொழுது அந்த தீர்வு கிடைக்காம மனது குழம்பிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வழிபாடு அனைத்தையுமே மேற்கொண்டு அந்த தீர்த்தத்தை பருகும் பொழுது அனைத்து விதமான மனக்குழப்பங்களும் விலக பெறுவதாக சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மோகினி ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம எப்படி விரதமிருந்து வழிபாடு செய்யணும், புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சிறந்த ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.